வணக்கம். அதிகாரம் 73. அவை அஞ்சாமை. அச்சமின்மை என்பது பொருள். குறள் எண் 721. வகைஅறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகைஅறிந்த தூய்மையவர். சொற்களின் திறன் அறிந்த அறிஞர்கள் அவைக்களத்தில் பேசும்பொழுது சொற்குற்றம் பொருட்குற்றம் இன்றி பேசுவார்கள். மறந்தும் கூட பிழையானவற்றை பேச மாட்டார்கள் என்பது குறிப்பு. அவையறிதல் அதிகாரமும் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் பற்றி பேசியது ஈண்டு எண்ணத்தக்கது. குறள் எண் 722. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார்முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றவர்களுள் மிகச் சிறந்தவர் என போற்றப்படுபவர் யார் என்றால் அவர்கள் தாம் கற்றவற்றை அவையோர் மனதில் பதியுமாறு சொல்லும் ஆற்றல் உடையவர் ஆவார். குறள் எண் 723. பகையகத்துச் சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். எளியர் பலர் என்பது பொருள். அரியர் சிலர் என்பது பொருள். போர்க்களத்தில் போரிட்டு சாகத் துணிந்தவர் உலகத்தில் பலர். அவைக்களத்தில் அஞ்சாமல் தன் கருத்துக்களை சொல்ல வல்லவர் மிகச் சிலரே. எனவே போர்க்களத்தை விட அவைக்களத்தை எதிர்கொள்ளுவது கடினமானது என்பது குறிப்பு. குறள் எண் 724. கற்றார்முன் கற்ற செலச்சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். கற்றல் என்பதே கொடுக்கல் வாங்கல் தானே. எனவேதான் ஒரு பொறி பறந்தால் ஊரெல்லாம் பொறி பறக்கும் என்கிறது அனுபவ மொழி. கற்றவர் முன்பு தான் கற்றவற்றை அவர்கள் மனம் கொள்ளும்படி பேச வேண்டும். அதே நேரத்தில் தம்மை விட கற்றாரிடம் கற்க வேண்டியதை அறிய வேண்டியதை அறிந்து கொள்ள வேண்டும். குறள் எண் 725. ஆற்றின் அளவு அறிந்து கற்க அவையஞ்சா மாற்றம் கொடுத்தல் பொருட்டு. அவையில் உள்ளோர் தான் பேசிய பொருள் குறித்து எழுப்பும் வினாக்களுக்கு அஞ்சாமல் தெளிவாக விடை சொல்ல வேண்டும் எனில் தாம் பேசும் பொருள் குறித்து தெளிவான வாசிப்பு வேண்டும். அப்பொருள் பற்றிய விரிவான ஆழமான அறிவு வேண்டும். எனவே மறுமொழி தருவதற்கு தெளிவாக கற்றுக்கொள்ளுதல் நலம் என்கிறது குறள். குறள் எண் 726. வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வன்கண்ணர் அல்லார்க்கு வாளொடு என் என்றும் அஞ்சுபவர்க்கு நூலொடு என் நுண்ணவை என்றும் பொருள் கொள்ள வேண்டும். போர்க்களத்தில் உள்ள உறுதி இல்லாதவரிடம், மனவலிமை அற்றவரிடம் கையில் வாள் இருந்து என்ன பயன்? வன்கண்ணர் அல்லார்க்கு வாளொடு என் என்ன பயன்? அதேபோல நுட்பமான கூர்த்த அறிவுடையோர் நிறைந்த அவையை பார்த்து அஞ்சுகின்றவன் கையில் நூல் இருந்து என்ன பயன்? கோழை கை வாளும் அவையஞ்சுபவர் கை நூலும் பயனற்றவை என்பது குறிப்பு.
குறள் எண் 727. பகைஅகத்துப் பேடிகை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பேடி கோழை, வீரமற்றவன் என்பது பொருள். திருக்குறளில் பேடி என்னும் பதிவு இரண்டு உள்ளன. ஒன்று இக்குறளிலும், மற்றொன்று பேடிகை வாளாண்மை பற்றிப் பேசும் ஆள்வினை உடைமை என்னும் அதிகாரத்திலும் உள்ளன. பொருள்: சான்றோர் நிறைந்த அவையில் பேச அஞ்சுகின்றவன் கற்ற நூலறிவு போர்க்களத்தில் பேடி கையில் உள்ள கூர்மையான வாள் போல பயனற்றது. அச்சம் வாளையும் நூலையும் பயனற்றவை ஆக்கிவிடுகிறது என்பது குறிப்பு.
வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு என்னும் குறள் பொருண்மையிலேயே வந்துள்ளது இக்குறளும். குறள் எண் 728. பல்லவை கற்றும் பயம் இலரே நல்லவையுள் நன்கு செலச் சொல்லாதார். நல்ல அறிஞர்கள் நிறைந்த அவையில் நல்ல பொருளைப் பற்றி அவர் மனம் கொள்ளும்படி பேச முடியாதவர் பல நூல்களை கற்றும் என்ன பயன்? அவர் கற்ற கல்வியால் யாருக்கும் பயன் இல்லை என்பது பொருள். குறள் எண் 729. கல்லாதவரின் கடையென்ப கற்று அறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். நூல்களை நன்கு கற்று அறிந்த பின்பும் அறிவுடையோர் அவையில் பேச அஞ்சுகின்றவர் கல்லாதவரை விட, கல்வி அறிவு பெறாதவரை விட கடைப்பட்டவர். கற்றதை விரித்துரைக்க அறியாதவரால் பயன் ஒன்றும் இல்லை என்பது குறிப்பு. நன்கு கற்ற பிறகும் பிறர் உணருமாறு சொல்லத் தெரியாதவர் பூத்துக் குலுங்கும் மணம் இல்லாத மலரைப் போன்றவர். இணர் ஊழ்த்தும் நாறா மலரனையர் கற்றது உணர விரித்து உரையாதார் என சொல்வன்மை அதிகாரம் காட்டும் குறளும் ஈண்டு ஒப்ப வைத்து எண்ணத்தக்கது. குறள் எண் 730. உளர் எனினும் இல்லாரொடு ஒப்பர் களன் அஞ்சி கற்ற செலச் சொல்லாதார். அவைக்கு அஞ்சி தான் கற்றதை தெளிவாக எடுத்துச் சொல்ல இயலாதவர் அறிவு உள்ளவர் எனினும் அறிவு இல்லாதவருக்கு ஒப்பாவார்.
அவையை அறிந்து கொள்ள வழி சொன்ன வள்ளுவம் அந்த அவையில் அஞ்சாமல் பேசுவது எப்படி என்பதையும் எடுத்துரைக்கிறது. அவை அஞ்சாமை அதிகாரம் பேசுவது எப்படி, அவையில் அஞ்சாமல் பேசுவது எப்படி, கற்றார் என்பவர் யார் போன்ற வழிகாட்டுதல்களையும் விளக்கங்களையும் தருகிறது. நுண் அவை அஞ்சுகின்றவர்க்கு நூல் எதற்கு? அவையில் அஞ்சுபவன் கையில் உள்ள அவன் கற்ற நூலும் பேடிகை வாளும் ஒன்றே என்கிறது. கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் யாரெனில் கற்றார் முன் தான் கற்றவற்றை தெளிவாக எடுத்துரைப்பவர் என வரையறை தருகிறது குறள்.